என் செல்ல குழந்தையே, இன்று உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ராம நவமி நாள் அல்லவா? என் பிள்ளையே, இன்றைய நாளில் நீ உன்னுடைய வாழ்க்கையில் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை செய்து முடிக்கப் போகின்றாய். அது மட்டுமல்ல என் பிள்ளையே, இன்று எப்படியேனும் இந்த ஒரு பெயரை மட்டும் உன் வாய் முழுக்க சொல்லிக் கொண்டே இரு. உன்னுடைய மனது முழுக்க இந்த நாமம் இன்று ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். என் தங்கமே, அதற்கு முன்பாக ராம நவமியை பற்றி அம்மா உனக்கு சில முக்கியமான விஷயங்களை சொல்கின்றேன். என் பிள்ளை என் மீது அன்பு கொண்டு அதை நீ கேட்கும் பட்சத்தில் உனக்கே மனதிற்குள் மிக பெரிய தெளிவு கிடைக்கும். என் தங்கமே, மகாவிஷ்ணு பல அவதாரங்கள் எடுத்திருந்தாலும் அவற்றில் பெரிதும் போற்றப்படுகின்ற அவதாரமாக இருக்கக்கூடியது நம்முடைய ராம அவதாரம். என் தங்கமே, ராம அவதாரம் என்று சொன்னாலே அது நமக்குள் மிக பெரியதொரு உணர்வை ஊட்டி விடுகின்றதல்லவா? பூமியில் பிறப்பெடுத்து இறுதி வரையில் நீதி நெறி வழுவாமல் ஒழுக்கம் மிகுந்த மனிதனாக வாழ்ந்தவர்தான் ராமர். என் குழந்தையே, அத்தனை சிறப்பை பெற்ற நம்முடைய ராமபெருமான் சிவபெருமானிடம் பல வரங்களை பெற்ற ராவணன் தேவர்களையும் முனிவர்களையும் மனிதர்களையும் கொடுமைப்படுத்தி கொண்டிருந்த நேரத்தில் அவனை அழிப்பதற்காக அயோத்தியை ஆண்டு வந்த தசரத மன்னனுக்கு மகனாக பிறந்தார். என் குழந்தையே, உரிய நேரம் வந்த பொழுது ராவணனையும் அவனது அசுர கூட்டத்தையும் அழித்தார். அதர்மத்தை அழித்து தர்மத்தை அவர் நிலைநாட்டினார். ராவணனை அழிக்கும் பொருட்டு மண்ணில் தோன்றி மனித குலத்திற்கு ஒழுக்கம் மற்றும் தர்மத்தை கற்றுக் கொடுத்த நம்முடைய ராமபிரான் அவதரித்த தினம்தான் ராமநவமி என்று அழைக்கப்படுகின்றது. என் தங்கமே, பொதுவாக அஷ்டமி நவமி திதிகளில் எந்த காரியங்களையும் செய்ய மாட்டார்கள். ஆனால் இந்த இரண்டு திதிகளையும் எல்லா ஒரு காரியத்திலும் புறக்கணித்து விடுவார்கள். இதனால் கவலையுற்ற அஷ்டமி நவமி ஆகிய இரு திதிகளும் மகாவிஷ்ணுவிடம் சென்று தங்களுக்கு ஏற்பட்டுள்ள குறையை சென்று சொன்னார்கள். அப்பொழுது விஷ்ணு பகவான் உங்களையும் மக்கள் அனைவரையும் போற்றி துதிக்கின்ற நாள் ஒரு நாள் வரும் என்று உறுதியளித்தார். அதன்படியே வாசுதேவர் தேவகி ஆகியோருக்கு மகனாக அஷ்டமி திதியில் கிருஷ்ணர் தோன்றினார். அன்றைய தினம் கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடப்படுகின்றது. நவமி திதியில் தசரதர் கௌசலை தம்பதியருக்கு மகனாக பிறந்தார் ராமபிரான். அன்றைய தினம் ராம நவமியா திருநாளாக கொண்டாடப்படுகின்றது.
என் தங்கமே, எந்த ஒரு பண்டிகையை நம் வீட்டில் கொண்டாட வேண்டும் என்றாலும் முதலில் பூஜை அறையை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அதிகாலையில் எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு வீட்டில் ராமரினுடைய பட்டாபிஷேக படம் இருந்தால் அதை பூஜைக்கு வைத்து கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் அனுமனின் படத்தை பூஜைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ராமரினுடைய படத்திற்கு துளசி இலைகளால் அலங்காரம் செய்து வாசனை மிகுந்த பூக்களை சூட்டி பூஜைக்கு தயார் செய்து வைத்திருக்க வேண்டும். பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு ராமருக்கு பிடித்த பால் பாயாசம் மற்றும் பானகத்தை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். அதிலும் அவருக்கு மிகவும் பிடித்த எளிய விஷயமாக இருக்கக்கூடிய நீர்மோர் பானத்தை அவருக்கு வைத்தால் அவர் மனது இன்னமும் குளிரும். என் தங்கமே, பூஜை அறையில் அமர்ந்து ஸ்ரீராமஜெயம் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். மூன்று முறை உச்சரித்தாலுமே போதுமாகும். என் பிள்ளையே, பூஜைகள் முடிந்த பிறகு ராம பூஜைக்கு வைக்கப்பட்ட சந்தனம் குங்குமத்தை வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். அதுபோல பூஜைக்கு பயன்படுத்திய பிரசாதங்கள் மற்றும் பதார்த்தங்களை எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். என் குழந்தையே, காலையில் உணவு எதுவும் சாப்பிடாமல் ஸ்ரீராம நவமி விரதம் இருந்து ஸ்ரீராமபிரானை வணங்கி வழிபடுபவர்களுக்கு ஆஞ்சநேயரினுடைய அருட்பார்வை கிட்டிவிடும். இதனால் குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். ஸ்ரீராமஜெயம் என்ற எழுத்தை நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை இன்று நீ எழுத தொடங்கலாம். ஸ்ரீராம நாமத்தை மூன்று முறை அடுத்தடுத்தவாறு உச்சரிக்கலாம். இந்த பேராற்றல் வாய்ந்த மந்திரத்தால் ஆணவம் அழியும், மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் பெருக்கெடுத்து ஓடும். என் குழந்தையே, ஸ்ரீராமநாமம் ஜபிப்பதும் ராமநாமத்தை பிறர் சொல்ல கேட்பதும் ஸ்ரீராமபிரானினுடைய திருநாமத்தை எழுதுவதும் மிகுந்த புண்ணியத்தை கொடுத்துவிடும். ராமாயணம் படிக்க இயலாதவர்கள் ஸ்ரீராம ஸ்ரீராம என்று சொன்னாலே ராமாயணத்தை முழுமையாக படித்துவிட்ட புண்ணியங்கள் அவர்களை வந்து சேர்ந்துவிடும். என் தங்கமே, அம்மா சொன்ன விஷயங்களை தெளிவாக புரிந்து கொண்டிருப்பாய் என்று நான் நம்புகின்றேன். என் பிள்ளையே, உனக்கு கிடைக்கின்ற அதிசக்தி வாய்ந்த நாட்களுள் இந்த நாளும் ஒன்று என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று கிடைக்கின்ற விஷயங்கள் இனி உன் வாழ்க்கையில் நடக்குமா என்று கூட உனக்கு சந்தேகம் வருகின்ற அளவிற்கு நல்ல விஷயங்களை எல்லாம் இந்த ராமநவமி உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றது. என் குழந்தை, எத்தனை முறை இந்த வாழ்க்கையில் நீ உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தாண்டி வந்திருக்கின்றாய். கஷ்டங்கள் என்றால் ஒரு முறை இரண்டு முறை அல்ல, வாழ்க்கை முழுவதுமே கஷ்டங்களை மட்டுமே சந்தித்தும் வந்திருக்கின்றாய். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு நாள் உன் வாழ்க்கையில் எல்லாம் நீ நினைத்தது போல மாறிவிடும் என்கின்ற நம்பிக்கையில்தானே இந்த வாழ்க்கை உனக்கு இன்னமும் ஓடிக்கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த எண்ணத்தை ஒரு நாளும் மறந்து விடாதே. என் குழந்தை, அம்மா இப்பொழுது உனக்கு சொல்கின்ற இந்த நிறை மொழிகளை எப்பொழுதும் மனதிற்குள் வைத்துக்கொள். உன்னுடைய கஷ்டத்தை எப்பொழுதுமே வெளியில் சொல்லிவிடாதே. என் தங்கமே, கவலைகளை மனதிற்குள் தேக்கி வைக்காதே. கர்ப்பத்தில் பிறக்கின்ற உயிரை ஒரு நாளும் கொல்லக்கூடாது. காண்பதை எல்லாம் கையில் அள்ளிவிட வேண்டும் என்று நினைக்க கூடாது. கண்டது கிடைத்தது எல்லாவற்றையும் வயிற்றுக்குள் தள்ள வேண்டும் என்று ஒரு நாளும் நினைக்காதே. காணாததை கண்டு மனம் துள்ளக்கூடாது. கண்டவர் மனதை எப்பொழுதும் நீ வேதனைப்படுத்தாதே. காசுக்காக தன்னுடைய மானத்தை ஒரு நாளும் விற்று விடாதே. கண் கலங்கி யார் முன்னாலும் நின்று விடாதே. என் பிள்ளையே, கள்ளம் இருக்கின்ற மனது கொண்டோரை கண்டு ஒரு நாளும் திரும்பாதே. என் குழந்தையே, கனவுகளில் எப்பொழுதும் மூழ்கி கிடந்து அதை நினைத்து ஏங்காதே. என் குழந்தையே, கற்பனையில் நீ விதைத்து அதை நினைத்து தூங்கிக் கொண்டிருக்காதே. கர்ம வினைகளை கையில் ஒரு நாளும் ஏந்த நினைக்காதே. காலம் கடந்து இது இப்படி செய்திருக்கலாமோ என்று எண்ணி ஒரு நாளும் பெருமூச்சு வாங்கி விடாதே. கால் போன போக்கில் எப்பொழுதும் என் பிள்ளை செல்ல வேண்டும் என்று நினைக்காதே. உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நேரத்தையும் வீணாக கழித்து விடாதே. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக செய்கின்ற எல்லாவற்றையும் செய்துவிட்டு தெய்வத்தின் மீது ஒரு நாளும் பழி போட்டு விடாதே. அம்மா சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை சரியாக உன் வாழ்க்கையில் பின்பற்றி கொண்டே இரு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ நினைத்ததை விடவும் சிறப்பான பல நல்ல விஷயங்களை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். அம்மா சொல்லும் பொழுது என் பிள்ளைக்கு இதை கேட்கலாமா வேண்டாமா என்கின்ற எண்ணம் தோன்றிவிட்டது என்றால் உன்னுடைய முன்னேற்றம் நிச்சயமாக தாமதமாகத்தான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எவனொருவன் தன் வாழ்க்கையில் இது போன்ற சூழ்நிலைகளை சரியாக பின்பற்றி வருகின்றானோ அவனுக்கு நடப்பது எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, என்றெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற விஷயங்களினால் உன் மனது நல்ல விஷயங்களை கண்டு மகிழ்ச்சி அடைகின்றதோ அந்த விஷயங்களினால் என்றுமே உன் வாழ்க்கை நீ நினைத்தது போல சந்தோஷத்தை உனக்கு அள்ளி கொடுத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, நான் இன்று இந்த வராகியானவள் உனக்கு இத்தனை நல்ல செய்திகளை சொல்கிறேன் என்றால் அது என் பிள்ளையின் நலனில் நான் கொண்ட அக்கறை மட்டுமே. என் குழந்தை எந்த சூழ்நிலையிலும் மனது தடுமாறி தவறான பாதையில் சென்றுவிடக் கூடாது. உன்னை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்ல ஒரு கூட்டம் அங்கே காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. இந்த கூட்டத்திலிருந்து உன்னை காப்பது என்னுடைய பொறுப்பு. ஆனால் இந்த கூட்டத்தை கண்டும் தானாக போய் சிக்கிக் கொள்ளாமல் நிற்பது உன்னுடைய பொறுப்பு என்பதனையும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. இந்த தாயானவளினுடைய வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுத்துவிடும். அதுபோலத்தான் இந்த அம்மா உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு ஒவ்வொன்றையும் பெருமையாக கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க முடியும் என்றால் என் தங்கமே, இந்த தாயானவள் என்னால் மட்டுமே அது முடியும் என்பதனை நீ மனதிற்குள் தெளிவாக நம்பிக்கொண்டு உன்னுடைய ஒவ்வொரு செயல்களையும் நல்லபடியாக தொடங்கு. அம்மாவினுடைய ஆசிகள் என்றும் உனக்கு கிடைக்கும் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.